என்ன இது? சென்னை காணவில்லை. என்ன ஆனாரு? ஒண்ணுமே புரியவில்லை. சரி சரி.
உரிமை
ஐயோ என்னங்க புது கோலம்?
புதுக்கோலமா?
ஆமா, கருத்தில் செங்கோலு, சிரசல் மணிமுடி, என்னங்க இது புதுவிதமாக இருக்கிறதே?
வட திசையிலே பிளகுவார். உண்மைதான். என்ன தெரியுமா? உண்மைதான். பிளகுவாரத்திலே எனது அண்ணன் வாலி போருக்கு சென்றார் அல்லவா, அங்கேயே மடிந்து விட்டார்.
ஆமா, என்ன
உண்மைதான். அதனால் ஆமா, வயதிலே மூத்தவர் ஜாம்பு வந்து நினைவு உரைத்தார்.
அண்ணன் மடித்து விட்டாரா?
மன்னன் இல்லா நாடு சுடுகாடு என்று உரைத்து அவர் கரத்தினாலே ஆஞ்சநேயரும் எனக்கு மணிமூடி சுட்டி நாட்டுக்கே மன்னராக்கி விட்டார்கள். அது மட்டுமல்ல, அந்த பிரதுவாரத்தை கற்களும் முற்களும் போட்டு அடைத்து விட்டு வந்து விட்டோம்.
அப்படியா? அப்படியா?
ஏனென்றால் அந்த மாயாவி வந்து விடுவான் என்பதற்காக.
அப்படியா?
இனிமே இந்த நாட்டுக்கு நானே மன்னன், நீயே மகாராணி.
அப்படிங்களா?
ஆமா.
இத பாருங்களா தான், அந்த உருவத்தை விட இந்த உருவம் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
அப்படியா?
ஆமாங்க, உங்களை பார்க்க வேண்டும், அன்போடு பேச வேண்டும், உங்களை கட்டி அணைக்க வேண்டும், ஒரு முத்தத்தை கொடுக்க வேண்டும் அப்படி என்று ஆசைப்பட்டிருக்கு.
ஆசையா?
ஆமாங்க, எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி?
என்னங்க அத்தான், கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா?
கண்ணி
கல்யாண பந்தலிலாடும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா.
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா?
அப்படியா?
காவலந்தானா காதலிதானா?
வில் என்னும் காவலந்தாடா, வேல்விழிகள் காதலிதாடா.
காவலந்தானா காதலிதானா? சொல்லாமல்
பேசுவது கிளியா பின்னரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா. ஓ பேசுவது கிளியா தென்னரசி மொழியா.
மாயாவி, ஒழிந்து போ, ஒழிந்து போ. எனக்கே வெற்றி கொன்று குவித்து வெற்றியால் மாயாவியை. இருந்தாலும் எனக்காக பல ஆண்டு காலம் காவல் இருந்தவன் எனது தம்பி. என்ன நற்செய்தி! என் தம்பியின் சுக்கிரத்தை உரைக்க வேண்டும். புறப்படுகிறேன் குகை வெட்டி சந்திக்கிறேன் தம்பி சுக்கிரனை. தம்பி சுக்ரீவா, குகையை வெட்டி வெளியேற்றலாம் என்று பார்த்தால் குகையின் வாயிற்படியிலே கற்களையும் முற்களையும் மூடி விழா செய்திருக்கிறானே. இதை செய்தவன் யாராக இருக்கக்கூடும்? யாராக இருந்தாலே என் உலக்கொண்ட விளைவினால் எட்டி உதைக்கிறேன் குகையின் வாயிற்படி திறக்கட்டு குகை. தம்பி சுக்ரீவா,
பல்நாடு மன்னர் கூடு மாளிகையா இல்லை பண்பாடு மாதர் கூடு மண்டபமா. பல்நாடு மன்னர் கூடு மாளிகையா இல்லை பண்பாடு மாதர் கூடு மண்டபமா. காவலன் தானா கைவிழியால் காதலி தானா?
என்றும் காவலத்தானா வேல்விழைய காதலிதானா?
காவலன் தானா கைவிழியால் காதலி தானா? சொல்லாமல் கொஞ்சி பேசும் போதை
பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா? கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா? ஓ, பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா?
கண்ணே, இப்படியே ஆடி பாடிக்கொண்டே மகிழ்ச்சியில் திளைக்கலாம் என்று தோன்றுகிறது.
என்னங்க? அப்படிங்களா?
தம்பி சுக்ரீவா, என்ன இது? தம்பியை தேடிக்கொண்டே புறப்பட்டு வந்துவிட்டேன் அரண்மனைக்கு. எங்குமே காணவில்லையே தம்பி, எங்கு சென்று விட்டால் என்று உரிமை புரியவில்லை. தம்பி சுக்ரீவா, அமர்ந்திருப்பவன் என் தம்பி சுக்ரீவன். அவர் துணையின் மீது அமர்ந்து கொண்டிருக்கக்கூடியவன் என் தம்பியின் மனைவி உரிமையா? மோசக்காரனே,
மொத்தக்காரணி
மோசக்காரனே, நாசமா பார்க்காம வேட்டைக்க செய்துட்டாய்.
மொத்தக்காரணி
எப்படி செய்யலாம் எண்ணம் இல்லாமலே, எப்படி செய்யலாம் எண்ணம் இல்லாம் இப்படி செய்துட்டாய், இனி உன்னை விடுவேனோ?
மொத்தக்காரணி.
அண்ணா, நீ இன்னும் சாவல?
கேட்டாம்பாரியா என் தம்பி, அண்ணா இன்னும் சாகலையா? அன்னை எப்பொழுது சாவா, என்னை எப்பொழுது காலியாக என நினைத்துக் கொண்டிருக்காயா? ஏய், இந்த அரியாசனம் எப்பேற்பட்ட அரியாசனம்? அன்பால் பண்பால் பாசத்தால் நீதியால் ஒழுக்கத்தால் நேர்மையால் கடமையால் கண்ணியத்தால் கட்டுப்பாட்டால் அந்த அரியாசனம். இந்த சிங்கம் அமர்ந்து ஆட்சி புரிந்த இந்த அரியணையை இந்த சிறுநரி நீ அமர்வதா? இந்த புலி அமர்ந்து ஆட்சி புரிந்த இந்த அரியணையை இந்த பூனைக்குட்டி நீ வருவாய். அண்ணன் இல்லாத சமயத்தில் நாட்டிற்கு ஓடிவதனி அரியணையிலே அமர்ந்து சிரத்திலே மணிமணி சூட்டி கரத்திலே செங்கோல் ஏந்தி கோலோச்ச துணிந்து விட்டாயடா கொடியமணி. அடா அக்கிரமக்கார தம்பி, நீயானது தம்பி.
அண்ணா, என் மீது தவறில்லை. பிளவுதோரத்திலே காவலாக இருந்தோம். அந்த நேரத்திலே அந்த வாயிலே குபீர் குபீர் என உதிரமும் ரோமமும் கலந்து வந்து கொண்டிருந்தது. இதனை பார்த்த வயதிலே மூத்தவர் ஜாம்புவன் என்ன உரைத்தார்? இறந்து போனது ஒன்னன் வாலியே, ஆகையால் அந்த மாயாவி அசுரன் வந்து உங்களையும் அழித்து விடுவான். அந்த வாயில் படி துவாரத்தை மூடிவிடுங்கள். நீயே மன்னன் இல்லா நாடு சுடுகாடு என்று உரைத்து அவரே மணிமுடி சூட்டி வைத்தார்.
ஓடா பாக்கெட்டவனே. எவனோ உரைத்தானா வயதிலே முருக ஜாம்புவேந்தன். அவன் ஒரு கிழட்டு பயன். அவனுக்கு என்னடா தெரியும் வீரத்தை பற்றி, அவனுக்கு என்னடா தெரியும் நான் பெற்ற வரத்தை பற்றி அனைத்தையும் அறிந்தவன் நீ. உனக்கு தெரியாத இந்த அனுடைய வீரத்தை பற்றி, உனக்கு தெரியாத புஜபல பராக்கிரமத்தை பற்றி எதையெல்லாம் தெரிந்த நீ அண்ணன் சமயத்தில் அரியணையிலே அமர்ந்து அரசாட்சி செய்ய துணிந்து விட்டாயி. நீ ஒரு நல்லவனாக இருந்திருந்தால் அதோ பார்த்தனையா, சென்ற இடத்திலே கணவனை இறந்து விட்டார் என்று என் மனைவி தாலி எடுத்து மூளைகளை முக்காலிட்டு விதவை குலத்திலே காத்திருக்கிறாளே, அவளுக்கு நீ ஆறுதல் வார்த்தை உரைத்திருக்க வேண்டும். ஒரே அவர் தந்தை, நம்முடைய தந்தை இறந்து விட்டார் என்று ஒரே ஒரு மகன் அங்கதன் அழுத கண்ணீர் இருக்கிறான். அவனுக்கு பல புத்திமதி எடுத்து சொல்லியிருக்க வேண்டும். அதையெல்லாம் எடுத்து விட்டு இந்த அரியணையிலே அமர்ந்து கோலோச்ச துணிந்து விட்டாயடா கொடியவனே.
அண்ணா, இப்பொழுதும் கெட்டு போகவில்லை.
நீ என் தம்பி?
இதோ மணிமுடியை தருகிறேன், நீங்களே அரசாட்சி செய்து கொள்ளுங்கள்.
உன் சிரத்திலே அணிந்த மணிமகுடத்தை என் சிரத்திலே நான் அணிந்து பார்க்க வேண்டுமா? நீ அமர்ந்த இந்த அரியணையை நான் அமர வேண்டுமா? ஏய், நீ யார்? எனக்கு பின்னால் பிறந்து என் எச்சை போல உண்டவனி. நீ அமர்ந்த பிறகு இந்த அரியணையை நான் அமர்வதா?
மாமா, இன்னும் நீங்க சாகல?
என் தம்பி கேட்டான், அண்ணா இன்னும் சாகலையான். என் தம்பி பொண்டாட்டி கேட்கிறா பாரு பொறுப்பா, மாமா இன்னும் சாகலையா? மாமா எப்ப சாவும் தான் பாத்துக்கிறியா? ஏய் இந்நாட்டிற்கு யார் மன்னன்?
அண்ணா, நீங்கள் தான்.
நீதான் இந்த நாட்டிற்கு மன்னன். இந்நாட்டிற்கு மகாராணி
நான் மன்னன் என்றால் என் மனைவிதான் உரிமை.
உன் மனைவிதான் மகாராணியா? நீதான் நாட்டிற்கு மன்னனா? சரிபடி, ஒரு நாட்டிற்கு மன்னன் ஒருவன் இருந்தால் அருகாமையில் இருந்து ஆலோசனை உரைக்கக்கூடிய அமைச்சன் தேவை. யாரா நாட்டுக்கு அமைச்சன்?
ஆமாம் அண்ணா, சரியான நேரத்தில் ஞாபகப்படுத்தினீர்கள். அமைச்சர் ஆஞ்சநேயா.
தலைவா, எதிரிகள் யாராவது வந்து விட்டார்களா?
ஆஞ்சநேயா,
கூறுங்கள், இடம் தெரியாமல் அழைத்து வருகிறேன்.
ஆபத்து ஆபத்து
பகைவர்கள் யாராவது வந்து விட்டார்களா?
ஐயோ, நிலைமை தெரியாம பேசிட்டேன்.
கூறுங்கள், பதம் பார்த்து வருகிறேன்.
ஆஞ்சநேயா, எதிரிகள் யாரும் வரவில்லை. எனது அண்ணன் வாலி.
அண்ணனா? தலைவா, நீ இன்னும் சாகல?
என் தம்பி கேட்டா அண்ணா இன்னும் சாகலையான்னு, என் தம்பி முன்னாடி கேட்டா மாமா இன்னும் சாகலையான்னு. உன்னை சின்னஞ்சிறு குழந்தையிலிருந்து எடுத்து வளர்த்தவன் நானு, தலைவா இன்னும் சாகலையா? இதை கேட்கதா காத்திருந்தையா? ஆமா, இந்நாட்டிற்கு அமைச்சன் யாரா?
நான் தான்.
நீ இந்நாட்டிற்கு அமைச்சன்.
ஆமா
டேய், நீ யார்? எப்பேற்பட்டவன்? கோல் எடுத்தால் கூத்தாடக்கூடிய குரங்கு பயல், மசகம் என்று சொல்லக்கூடிய கொசுவிற்கு சமமானவன் நீ இந்நாட்டிற்கு அமைச்சனா? எவன் தான் நாட்டுக்கு அமைச்சனா வரதுன்னு ஒரு விவசாயம் இல்லாத போச்சுடா.
தலைவா, அப்பொழுதே உன் தம்பியிடம் எடுத்து கூறினேன், உன் அண்ணன் மீண்டும் வந்து விடுவார் அப்படி என்று.
என்னவென்று
ஆனால் இவர்தான் எனக்கு மணிமுடியை சூட்டு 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 என்று கூறினார்.
ஆஞ்சநேயா,
நானும் சூட்டி விட்டேன்.
அரசியல் தந்திரமா?
ஆமாம்.
அப்பனா மொத்த பேரும் கூட்டு கலவாணிங்க. அட பாவிங்கடே.
ஒரே குட்டில் கொண்டு மாட்டேங்க.
ஏய், நீ யாரா? நீ ஒவ்வொரு பக்கமா என் முகத்தில் வெளிக்கூடாது போ. தம்பி, தம்பி சுக்ரீவா, வாங்க உட்கார்றாங்க,
அண்ணா, அண்ணா, பயமா இருக்குண்ணா.
உட்கார்றா. தம்பி சுக்ரீவா, நான் யார்?
அண்ணா, எனது உடன் பிறந்த அண்ணன், உடன் பிறந்த தம்பி.
நீ யார்? எனது தம்பி.
உண்மைதான்,
இந்த அண்ணன் நான் உன்னை அடிப்பதற்கும் அணைப்பதற்கும் உரிமை உண்டா இல்லையா?
உரிமை உண்டு.
அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும்.
உண்மைதான் அண்ணா. ஆமா,
அடிப்பதற்கும் அணைப்பதற்கும் உரிமை உண்டு, மாற்றம் கிடையாதே.
உரிமை உண்டு, மாற்றம் கிடையாது.
நீதாண்டா எந்த வீடு. தம்பி சுக்ரீவா, எப்பொழுது நான் இல்லாத சமயத்தில் என் அரியணையில் அமர்ந்து ஆட்சி புரிந்து விட்டாயோ, இந்த அரசாட்சி செய்ய வேண்டும் என்று உனக்கு ஆசை பிறந்து விட்டது.
அண்ணா,
இனி முதற்கொண்டு இந்த சிம்மாசனம் உனக்கே சொந்தம், இந்த மணிமகன் உனக்கே சொந்தம், இந்த நாடு உனக்கே சொந்தம். நீ தாண்டா இந்த நாட்டிற்கு மண்ணு.
அப்படியா?
எவனோ சுட்டினான் மணிமகுடம், அதுவா உனக்கு பொருத்தம்.
ஆமாண்ணா.
இப்பொழுது என் கரத்தினால் உனக்கு மணிமுடி சூட்டி நான் அழகு பார்க்க போறேன். ஆனால் நான் மணிமுடி சூட்டுவதற்கு முன்பாகி இந்த அண்ணன் நான் எதை கேட்டாலும் தருகிறேன் அண்ணா என்று ஒரே ஒரு சின்னதா ஒரு சத்தியம் செய்.
அண்ணா, உங்கள் தம்பி வாக்கின் மீது நம்பிக்கை இல்லையா? நீங்கள் உயிரை கேட்டாலும் இக்கணமே உங்கள் பாதத்தில் உயிரை விடுகிறேன் அண்ணா.
ஏய், தாய்க்கு மகனானாலும் மகனுக்கு தாயானாலும் வாயும் வேறு வயிறு வேறு. நம்பிக்கை பிறக்க வேண்டும் என்றால் சத்தியம் செய்து விடு.
அப்படியா?
ஆமா.
இப்பொழுதே சத்தியம் செய்கிறேன் அண்ணா. நீங்கள் எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகிறேன். இது சத்தியம். என்ன?
போத நிறுத்துங்க.
ஏன்
என்னங்க உங்க அண்ணன் சத்தியம் கேட்டா நீங்க சத்தியம் செய்து கொடுக்கணுமா?
யாரு கேக்குறது?
நான் யார் கேட்கறது?
எங்க அண்ணன் தானே.
ஆமா, அவர் எதை கேட்டா நீங்க சத்தியம் செய்து கொடுப்பீங்களா நீங்க?
என்ன கேட்டு போறாரு?
அடடா டேய், என் தம்பி பொண்டாட்டினா தம்பி பொண்டாட்டி தானா? சத்தியம் செய்ய நேரத்தில் தடுத்து இருக்கிறா பாரு. எவ்வளோ ஒரு சாமாத்திகைடா. இவ்வளவு சொல்லி தவறு கிடையாது. உலக இயல்பு. ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பான், சண்டை போட்டுக்குவான், இன்னைக்கு அடிச்சுக்குவான், ஆனா நாளைக்கே ஒன்னா போயிடுவான்.
கூட்டிக்குவாங்க.
உண்மையிலே ஒரு குடும்பத்துல சண்டை வருதுன்னா சத்தியமா ஆம்பளைங்களால சண்டை வராது, பொம்பளைங்களால தான் சண்டையே வரும்.
உண்மைதான்
அண்ணன் தம்பி சண்டை வருதுன்னா சத்தியமா பொம்பளைங்களால தான்.
உண்மைதான்
அதுவும் எல்லா பொம்பளைங்களாலும் வராதியா, இவ்வளவு மாதிரி தேவடியாளுங்களால தான் வரும். ஏய், அண்ணன் தம்பி இருவருக்கும் சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்ப்பவர்கள் பெண்கள்.
அண்ணா.
ஏய், என் தம்பி நான் எதை கேட்டாலும் தரேன்னு சத்தியம் செய்திருக்கிறான். சத்தியம் செய்ய நேரத்தில் தடுத்து இருக்கு. ஏன் தடுத்து?
யா போது நிறுத்தியா?
யோவா என்னடா மகனா இருக்கிற வாய.
ஆமா, என் நாட்டை நீ தான் ஆளணுமா? ஏன் நாங்க ஆளக்கூடாதா? நாங்க ஒரு 5 வருஷம் ஆளக்கூடாதா?
இரு இரு,
இது சட்டமன்ற தேர்தல். இது நாங்க ஒரு 5 வருஷம் ஆண்டு விட்டுட்டாக்கா நீங்க ஒரு 5 வருஷம் ஆண்டு.
இத பாரு,
ஏய்,
பேசாத பேசாத அண்ணன்.
டே கம்முனு முடியா வாய.
அவளை வாயை திறந்துன்னு உன்னை மூட சொல்றான்.
இத பாரு, நீ இவ்வளவு தூரம் வந்த வரலாம், விட மாட்டேன், விடவே மாட்டேன். அப்படியே எள்ளுக்கா எள்ளுக்கா பழக்கமா இப்படி கீசிடுவேன் நாட்டை புழக்கிற மாதிரி.
நாட்ட எள்ளுக்கா புலகிற மாதிரியா புலகிறேன்.
ஆமா,
ஏய், மொத்த தலையணி மந்திரமா பொண்டாட்டி தலைமா தூக்கி வச்சு அடிக்கிற.
அண்ணா இல்லண்ணா
அவளை பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிற நீ ஒரு வார்த்தை ஏண்டி பேசுற காட்டியா நீ?
இல்லண்ணா,
ஏய், நீ யாரு? நீ என் வீட்டுக்கு மாற வந்த வல்லாட்டி. நான் பார்த்து என் தம்பி உன்னை கல்யாணம் பண்ணி வச்ச நீ பேச நான் கேட்கணுமா? ஓடி விட ஓடி.
ஐயா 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 போது மூடியா.
போ. அண்ணன் சொல்றாருல்ல,
ஏ வாயை முடிக்கணும் இரு. இத மாதிரி தான் எல்லாத்தையும் விட்டு விட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அண்ணன் தானே, நான் பேசுறேன், நீ போ.
பார்த்து பார்த்து பேசிட்டு வா.
என்ன கொஞ்சிக்கிறியா என்ன அவளாண்டா?
இல்லண்ணா அவன் இருந்தா எதுனா பேசுவா, சண்டை வரும், அதனால அனுப்பி வைக்கிறேன்.
சாமாத்திக்காரா நீ.
உங்க தம்பியாச்சு.
சரே சத்தியம்
அண்ணா, நீங்க எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகிறேன், இது சத்தியம்.
இதெல்லாம் என் தம்பி. நான் எதை கேட்டாலும் நிச்சயமா தருவல்ல, மாற்றம் கிடையாது.
தருவண்ணா, மாற்றம் என்பது கிடையாது, நிச்சயமாக, உண்மையாக, சத்தியமாக.
நிச்சயமாக, உண்மையாக, சத்தியமாக. தம்பி சுக்ரீவா, ஆன சிந்தனை சிந்தனை சொல்லும் உனக்கு அந்த முகம் கேட்டுட்ட வந்த எந்தனை பாராடா.
அண்ணா
இந்த சேனூல் அறியாம தான் எனக்கு அடிமை சேதை ஏது உண்மை காணடா. இந்த சித்திர முடி உனக்கடா. தம்பி சுக்ரீவா, இந்த சித்திர முடி உனக்கடா, உந்தன் பத்தினியை விட்டு கொடா.
அண்ணா, என்ன வார்த்தை உரைக்கிறீர்கள்? யார் தம்பி மனைவி என்றால் மகளுக்கு சமமாக கருத வேண்டும். அதை விடுத்து தம்பி மனைவி என்றும் பாராது தான் பெண்டால கேட்கிறீர்கள். நியாயமா அண்ணா?
டேய், நான் இல்லாத சமயத்தில் அருகிலே அமர்ந்து ஆட்சி புரிய வேண்டும் நீ ஆசைப்படலாம். இந்த மணிமகுடத்தை ஒரு திறத்திலே தூர வேண்டும் நீ ஆசைப்படலாம். நான் பிடித்த செங்கோலை கிணத்திலே பிடிக்க வேண்டும் நீ ஆசைப்படலாம். உன் பொண்டாட்டி மேல ஆசைப்பட்ட என்னடா தவறு? ஆசைப்பட்டு விட்ட விட்டு விடு.
அடே வாலி, போதும் நிறுத்து. எனக்கும் ஒரு அளவு உண்டு, அமைதிக்கும் அன்புக்கும் ஒரு அளவு உண்டு. நீ எல்லை மீறுகிறாய். என் மனைவியை பெண்டாட கேட்கின்றாயே, நீ எல்லாம் அண்ணனா? அட பாவி, சண்டாளா, சதிகாரா, நீ இருந்து விட்டாய் என்பதனால தானே மூத்தோர் சொல் கேட்டு மணிமுடி சூட்டி நாட்டை ஆண்டு வந்து அதற்காக என் மனைவியை பெண்டாட கேட்கிறாயே, நீ எல்லாம் மனிதனா? நீ எல்லாம் நாடால தகுதியா? பாவி சண்டாளா.
ஏய், அடே வாலி, அந்த அளவுக்கு துணி வந்து விட்டதா?
வாலி, 5 வயதிலே அண்ணன் தம்பி, 10 வயதிலே பங்காளி, 20 வயதிலே நீ இன்று முதல் எனக்கு எதிராளி.
ஏய், முன்னே முளைத்த காதை விட பின்னே முளைத்த கொம்புக்கு பலம் என்று நிரூபித்து விட்டாய்.
உண்மைதான்.
விட்டு விட்டா செல்வேனா? எப்போது என்னோடு நீ ஆணவத்தோடு எதிர் என்று பேசுகிறாயோ விட போதுகிறா. பாட பாட உன்னை பதுக்க பதுக்க மதிப்பு.
சண்டையா?
பாட பாட உன்னை பதுக்க பதுக்க மதிப்பு. கூட உத்தன் சொல்வது எறிவேன். கூட உத்தன் சொல்வது எறிவேன். பாட பாட உன்னை அடத்தா அடத்தா.
ஆஞ்சநேயா,
உன் கூட சேர்ந்ததுக்கு என் இடுப்பு எலும்பெல்லாம் ஓட்டுதானா அண்ணங்கார பாவிங்க.
முடியல, எவ்வளவு அடிச்சாலும் அடிச்சிடுறான்.
ஐயோ.
இதுக்கு மேல அவன் கூட சம்காரம் செய்ய முடியாது. எங்க தெரியுமா போகணும்? அதோ தெரிகிறது ரிஷிமுக பர்வதம், அங்கு செல்ல வேண்டும்.
ஆமா.
ஏன் தெரியுமா?
ஏன்?
ஒரு நேரத்திலே துந்து வீராட்சன் ஓடி வந்தான். அவனிடத்திலே சம்காரம் செய்யும் பொழுது அவனோட சிரசாகப்பட்டது மதங்கமா முனிவர் மடியிலே போய் விழுந்தது. அப்போது என்ன சாபம் கொடுத்தார் தெரியுமா?
என்ன சாபம்?
யாரால் இந்த சிரம் என் மடி மீது பட்டதோ அவர்கள் இந்த மலை மீது பாதப்பட்டால் அப்பொழுது தலை சுக்கு நூறாக போகும் என்று சாபத்தை கொடுத்திருக்கின்றார்.
அப்படியா?
நம்ம உயிர் தப்பிக்க வேண்டும் என்றால் அங்கு செல்றது.
இப்பொழுது செல்ல வேண்டும்.
ஓடு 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 ஓடு.
ஆகட்டும்.
ஆஞ்சநேயா, இதுதான் நமக்கு பாதுகாப்பான இடம்.
தலைவா வாருங்கள். ஆமா, ஆகட்டும்.
நாம இங்கே இருப்போம்.
சுக்ரீவா, ஆஞ்சநேயா, ஓடாதே ஓடாதே ஓடாதே. ஓ,
வாடா டேய், வாடா வாடா வாலி, வாடா வாடா.
என் அந்தரங்கத்தை எல்லாம் அறிந்தவர்கள். ஆகினால்தான் தந்திரமாக இந்த ரிஷிமுக பர்வதமலையை வந்து மலையின் உச்சியிலே அமர்ந்து விட்டார். இந்த ரிஷிமுக பர்வதமலையை என் பாதப்படாதற்காக தந்திரமாக இந்த இடத்தை அமர்ந்து விட்டீர்கள். டேய், எத்தனை நாளைக்கு நான் மலை மேல இருப்பீங்க? என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு மலை விட்டு கீழே இறங்கி தான் வரணும்.
அடே வாலி, உனக்கு வீரம் இருந்தால் இப்பொழுது மலை மேல ஏறி வாடா பார்க்கலாம். ஏய், ஏறி வாடாங்க, ஏறி வாடாங்க உக்கால போய் வாடா.
காளி வாடா, அக்கால ஓலி.
கேளியா,
அவன் தான் கேட்கறான் உங்க கால வாணி. உடன் பிறந்த தம்பி நீ மாறா உங்க கால வாணி கேட்குது.
இப்ப என்ன அண்ணன் தம்பின்னா நீ எனக்கு எதிராளிடா. வாடா, உனக்கு தியாகம் இருந்தால், பலம் இருந்தால், வீரம் இருந்தால், நீயே ஒரு ஆண்மகனாக இருந்தால் வாடா, மலை மீது போர் புரிவோம்.
டேய்,
வாடா பார்க்கலாம் வாடா.
எப்போ இந்த அண்ணனை பார்த்து நீ உக்கால வாணி கேட்டியோ, இனி முதல் கிராம இவர் அண்ணன் தம்பி கிடையாது, மாமா மச்சான்.
கிடையாதுடா.
மாமியை பெண்டாடலாம் மருமகன் போறடா, உன் பொண்டாட்டி தனியா இருக்கிறா, அங்க போய்.
ஐயோ ஐயோ ஆஞ்சநேயா,
ஐயோ தலைவா, இறங்கி வாயா, ஒன்னும் மலை மேலேயே உட்காந்துக்கிற நீ.
பயமாகுதுடா, உயிர் போயிடும்னா.
தலைவா, இப்போது என்ன செய்ய வேண்டும்?
ஒன்றும் புரியவில்லையே. என் மனைவி என்ன பாடுபடுறான்னு தெரியலையே.
அதோ பார்த்தீர்களா, யாரோ இரு துறவிகள் வருகிறார்கள் இப்போதே.
உண்மைதான், கரத்திலே கோதண்டத்தை தாங்கி வருகிறார்கள்.
ஆமாம், ஒருவேளை உன் அண்ணனுடைய ஆட்களாக இருப்பார்களோ?
ஆமா, அவனால் இந்த மலை மீது ஏறி வர முடியாது என்பதற்காக வேறு யாராயிலும் அனுப்பலாம். அவர்கள் வந்தால் நம்மை கொன்று விடுவார்களோ. நீ என்ன பண்ணு, உன் உருவத்தை மாற்றி யாருக்கு போய் பார்த்துன்னு வா.
அப்படியா? இப்பொழுதே ஒரு குள்ள பிராமணனாக நான் உருவெடுத்து அவர்கள் யார் என்று அறிந்து வருகிறேன்.
ஆமா, அதுவரை நான் இங்க மலை மீதே இருக்கிறேன்.
புறப்படுங்கள். ஆகட்டும்.
வேல்விழியால் கண்மணி.